உங்க ராசியை மனசுல நினைச்சுக்கோங்க, நீங்க குணத்தை சொல்லுங்க, ஓகேங்களா? அது எந்த ராசின்னு நம்ம கண்டுபிடிப்போம். நீங்க ஆர்டரா கூட சொல்ல வேணாம், அப்பதான் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும். இந்த ராசிக்கு அப்புறம் இந்த ராசி தான் சொல்லுவாங்க, அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால ஏதாவது ஒரு ராசியோட குணம் சொல்லுங்க. இந்த வருஷத்துடைய பலன் வேண்டாம், குணம் சொல்லுங்க.
மென்மை மென்மையானவர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு முக்கியமான ராசிக்காரவங்க.
எந்த ராசி? மென்மையா இருக்கிறவங்க முக்கியமான ராசி.
அவங்க தலைமுடி வந்து சுருண்டு இருக்கும்,
தலைமுடி சுருண்டு இருக்கும்,
பல் வரிசை அழகாக இருக்கும்.
பல் வரிசை அழகா இருக்கும்.
ஐயா இங்கே ஏகப்பட்டது சுருண்டு கிடக்குயா.
ஆ ஆ
அவங்க தான் ஹீரோ ஹீரோயினை நடிக்கும் வாய்ப்பு பெற்றவர்கள்.
ஹீரோ ஹீரோ நடிக்க வாய்ப்பு பெற்றவங்க. ஆ
ஆமாம், ஏதாவது ஒரு செலிபிரிட்டிஸாக உள்ளே வந்தே ஆவாங்க.
ஆ
அந்த ராசி எங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆ ஆப்போசிட்ல ஆப்போசிட்ல அவர் சொன்ன ராசி பலனுக்கு ஒத்து வர ராசி எது?
அது அவங்களுக்கு செட் ஆகுதான்னு பாருங்கள். ஆமாம்,
சுருண்ட முடி. அப்புறம் என்ன சார்?
பல் வரிசை நல்லா அழகாக இருக்கும், மேல் பல் வரிசை.
பல் வரிசை நல்லா அழகா இருக்கும்.
ஐயா பல்வர் பல்வரிசனா சந்தியா
சாந்தியக்காக பல் வரிசை ரொம்ப அழகா இருக்கு.
சார் இது கேர்ள்ஸ் சார், மூணு மணி நேரத்துல இது போயிடும் சார். அதனால சுருட்ட முடியல இதுக்கு இல்ல.
ஐயா இந்த
சுருட்ட முடி, இது ஒரிஜினல் சுருட்ட முடி இல்லையா?
இல்ல எல்லாரும் என்ன என்னன்னு கை காட்டினாங்க.
ஏம்மா ஒரிஜினல் முடிதானே
உங்களுக்கு சுருட்ட முடி இருக்கா?
எனக்கு இருக்கு சார்.
ஆ
ஆமாம் சார், கொஞ்சம் ஹேர்லிங் கேராக இருக்கும். பல்லெல்லாம் பாருங்க சார், நிறைய பேர் பல்லு அழகா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க எனக்கு.
சார்?
ஆ.
தம்பிக்கு விக்கு சார்.